மேலே பார்க்குற டயட்ரு 2025 மாடலுங்க. புது வண்டி, எடுத்து ஒரு 4 மாதம் தான் ஆகுது. அப்படியே செட்டாக இருக்குது. 20 மணி நேரம் தான் ஓடி இருக்கு வண்டி. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. ரேட்டு டீலர் ரேட்டுக்கு அனுசரித்து பண்ணலாம். யாராவது டீலர் இருந்தீங்கன்னா பேசுங்க, வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து பார்க்க வேண்டிய இடம் முசிறி. பாருங்கள், வண்டி ஆர்சி ஓனர்கிட்டே தான் இருக்குது. ரெண்டாவது ஓனர் ஆயிடுச்சு. ஆமாம், ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது வண்டி. ஒரு வீட்டிலே 2 ஓனர் ஆயிடுச்சு. பையன் மேலேருந்து பையன் கொஞ்சம் வெளிநாடு போனதுனால அவர் அப்பா மேலே மாற்றிக்கிட்டாரு. ஆமாம், ஒரே வீட்டில் ரெண்டாவது ஓனர், 20 மணி நேரம் தான் ஓடி இருக்கு வண்டி. ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க. எல்லாமே ரெடி கேஷ் வண்டி, ஆர்சி எல்லாம் கையில் இருக்குது. கூப்பிடுங்க, ஒரு ஆஃபரை கொடுங்க, பேசிக்கலாம்.